இன்றைக்கி நம்ம சமையலில் சோயாவும் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு சுக்கா, அதாவது வெஜ்ஜு சுக்கா நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மிளகு போட்டுடலாம். மிளகு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகு போட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். லவங்கம் ஒரு அஞ்சு ஆறு எண்ணிக்கை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன பொருட்கள் போட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் போட்டுக்கோங்க. இதை நல்லா நாம் ஆயில் இல்லாமல் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் நம்ம இந்த சுக்காவுக்கு ரொம்ப முக்கியமான பொருளாக இருக்கும். நல்ல மணம் வருது. இதை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த கசகசா கலர் மாறுது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது சோயாவும் நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இது ரெண்டையும் நாம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதில் லேசாக மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் இதில் லேசாக உப்பு போட்டுடலாம். நான் அடுத்து நாம் கிரேவியில் உப்பு சேர்ப்போம். இது இப்போது நல்லா இது வேகட்டும். இதை அப்படியே வேக விட்டுடலாம். நம்ம வறுத்ததெல்லாம் இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம வதக்காமல் போட்டிருக்கோம். அரைக்கும் போது நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாம் தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம அதில் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த வெங்காயம் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் இது வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாலு தக்காளி நம்ம பழுத்த தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கோம். இதையும் இதில் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இதில் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, அல்லது சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கும் சோயாவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை அதில் போட்டுடலாம். அதோட சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு சுக்கா, நீங்கள் நான்வெஜ் சுக்கா சாப்பிட்ட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை இப்போ நல்லா பரட்டி எடுத்துடலாம். நம்ம பரட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மசால் பொடி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கம கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதோட இதை நல்லா கலரி விட்டுருங்க. சூப்பரான வெஜ்ஜு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.